மொத மொத சிம்பு வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அதன் பிறகு வந்து அதை ஃபாலோ பண்ணி எல்லாருமே அவங்க வீட்டு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் நின்னாங்க. அதுக்கப்புறம் மாணவர்கள் இதை வந்து கையில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கையில் எடுத்தார். அது வந்து அங்கே வாடிவாசல்லே போய் போராட்டம் பண்ணாங்க. இதெல்லாம் முடிஞ்சு மத்திய கவர்மெண்ட் என்ன சொல்லிச்சுன்னா, கண்டிப்பாக வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மாநில அரசும் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர்களும் நிச்சயமாக இது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி எல்லா கோடிக்கணக்கான தமிழர்கள், பல கோடி 10 கோடி தமிழர்களும் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் அது நடக்கலை, நடக்காது, கோர்ட்டு இப்படி சட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கோர்ட்டு 29 ஐ படி நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை அழிக்கக்கூடாதுங்கிற சட்டமே இருக்குது. அப்போ இது வந்து நம்ம வந்து கலாச்சாரம் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம ஏறு தழுவுதல் பண்ணியிருக்கோம். அதுக்கான நாணயங்கள் இருக்குது. இன்னைக்கு கூட நம்ம இந்திய அரசில் வந்து நம்ம காளமாட்டை போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா அது நம்ம உணர்வான உள்ளது. புலி சிங்கம் எல்லாம் பிடிக்க சொல்கிறாங்கல்ல, நம்ம தமிழன் புலியை அடித்தவன். ஏன் எங்கள் தாய் வந்து புலியை முறத்தால் விரட்டினவா, என் சகோதரி புலியை முறத்தால் விரட்டினா, சிங்கம் எங்களை பார்த்து ஓடுனுச்சு. வெள்ளைக்காரனே சொன்னான், இவனே சிங்கத்தை வந்து ஆட்டுக்குட்டி மாதிரி அடக்கிறானுங்க அப்படின்னு வெள்ளைக்காரன் ஆண்டுகிட்டு இருக்கும்போது நம்மளை சொன்னான். ஏன்னா அந்த மாதிரி தைரியம் மிக்கவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க.
இந்தியா என்ற ஒரு நாடு உருவாவதற்கு முன்பாகவே 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏறுதழுவுதல் என்ற நிகழ்ச்சி தமிழன் தொன்று தொட்டு நடத்தி கொண்டு வருகிறான். இந்த பீட்டா என்ற அமைப்பினுடைய CEO அமெரிக்க குடியுரிமை பெற்ற ஒரு பெண்மணி. அமெரிக்க குடியுரிமை பெற்ற ஒரு பெண்மணி மல்டிநேஷனல் கம்பெனியுடைய துணையோடு சல்லிக்கட்டை நிறுத்த வேண்டிய, தடை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? சல்லிக்கட்டை தடை செய்வதன் மூலமாக நாட்டு மாட்டு இனத்தை அழித்து இந்தியாவில் இருக்க விவசாயத்தை அழித்து வெளிநாட்டு கையேந்த வைக்க வேண்டும் என்ற சூழ்நிலையைத்தான் திட்டமிட்டு மல்டிநேஷனல் கம்பெனிகள் நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு துணை போகிறது பீட்டா என்ற அமைப்புகள். அதை ஒருபோதும் நாம் அனுமதிக்க கூடாது.
நம்மளுடைய உணர்வுக்காக நம்மளுடைய உரிமையை இழந்தோம், உடைமைகளை இழந்தோம், உறவினர்களை இழந்தோம், எல்லாத்தையும் இழந்தோம். கடைசியில் தமிழுங்கிற அடையாளத்தை நம்ம இழக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து மத்திய அரசு அவங்கள சொல்கிறது, மாநில அரசு, இதெல்லாம் ரெண்டாவது. இந்த புரட்சி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வந்திருக்கிற இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் உட்பட திரைப்பட கலைஞர்கள் உட்பட அடிமட்ட திரைப்படத்திற்கள் அவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய உணர்வுல இதில் கூடியிருக்கிறாங்க. இதில் வந்து எந்த விதமான அரசியல் கட்சி தலைவர்களோ, மிகப்பெரிய விளம்பரத்திற்காக வரும் மிகப்பெரிய நடிகர்களோ யாருமே இல்லாமல் இன்னைக்கு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து தானாக முன் வந்து இன்னைக்கு எல்லாரும் செய்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய மக்கள் புரட்சி.